Mood upset ஆயிடுச்சு.
அனைவருக்கும் வணக்கம். இன்று காலை திருத்தணியில ஒரு அப்பாவி மகாராஷ்டிராவுடைய இளைஞனை ஏதோ செல்ஃபி எடுக்கதை தடுத்ததற்காக சொல்லிக்கிட்டு தமிழ்நாட்டை சேர்ந்த இந்த இளைஞர்கள் எல்லாம் சேர்ந்து அவனை கொடூரமான ஆயுதங்களால தாக்கி இருக்கிறாங்க. அந்த ஆயுதங்களை தாக்கும் போது அந்த மகாராஷ்டிரா இளைஞனுடைய கண்கள்ல ஒரு பயமும் இல்லை. அவன் என்ன நினைக்கிறான், எதற்காக நம்மள இவங்க வெட்டுறாங்க, நம்ம என்ன செஞ்சோம்னு நினைக்கிறான். நீங்க உத்து அந்த கண்களை பாருங்க. அவனுக்கு மீண்டும் வந்து என்னை வெட்டாதீங்கன்னு சொல்லக்கூடிய மொழி கூட தெரியல. அவன் அவன் அந்த அளவுக்கு ஸ்தம்பிச்சு போய் அந்த இடத்துல கிடக்குறான். இந்த கஞ்சாவால தமிழ்நாட்டுடைய சீரழிவு எந்த அளவிற்கு மோசமாக இருக்கிறது. கஞ்சா மட்டும் காரணமா? அப்ப எவ்வளவு பெரிய துணிச்சல். அந்த அருவாளை வச்சுக்கிட்டு எப்போதுமே கத்தியை வச்சுக்கிட்டு ரயில்வே ஸ்டேஷன்லையும் பொது இடங்கள்லையும் சுத்திக்கிட்டு இருக்கானுங்கன்னா இவங்களுக்கு எங்கேயுமே அச்சம் இல்லைன்னு தானே அர்த்தம். இந்த அச்சமில்லாத நிலையை உண்டு செய்தது யார்? சும்மா எல்லாரும் எதுக்கு எதுக்கெடுத்தாலும் திமுக தான் காரணம், திமுக தான் காரணம்னு சொல்றோம்னு நினைச்சுக்காதீங்க. இது எவ்வளவு பெரிய கொடுமை. இந்த கொடுமை வந்து தமிழ்நாட்டிலிருந்து சென்ற ஒருவனுக்கு மகாராஷ்டிராவில் நடந்திருந்தால் இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு சமூக ஆர்வலர்கள்லாம் என்ன பேசி இருப்போம்? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இன்னைக்கு விட்டுருப்போமா நம்ம? காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை இந்தியன்கிற உணர்வோடு இருந்த இந்த பூமியில ஒரு பாவம், ஒரு பிழைப்புக்கு வந்த ஒருத்தனை இந்த அளவுக்கு நாசம் செய்வதுதான் தமிழ்நாட்டுடைய கொள்கையா? வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடுங்கிறத பேரே மாத்தி இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய காழ்ப்புணர்ச்சியால அரசு நிர்வாகங்களை கோட்டவிட்டு லோக்கல் கவுன்சிலர்ல இருந்து அதிகாரத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேர்களும் திருட்டு அரசாங்கமாக மாறி காவல்துறை கேட்பாரற்று கிடப்பதனால தெருவெல்லாம் கஞ்சா, தெருவெல்லாம் மதுக்கடை. அவங்க முடியெல்லாம் முதல்ல பாத்தீங்களா? அசிங்கமா இல்ல? அவங்கள பார்க்கும் போதே நமக்கு ஒமட்டல. நீங்க நினைச்சுக்கிட்டீங்களா தமிழ்நாடுங்கிறது ஏதோ பெரிய புனித பூமி மாதிரி இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? இந்த நான்கரை வருட ஆட்சியில தமிழ்நாடு நாசமா போன பூமி மாதிரி மாத்திட்டானுங்க இவனுங்க. அவ்வளவு கொடுமையா மாத்தி இருக்கானுங்க. நான் ஏதோ ஒரு கட்சி மேல எதிர்ப்புனால விரக்தினால பேசல, நீங்க யதார்த்தத்தை சொல்லுங்க. இவனுங்க நாலு பேருக்கும் கையில கத்தி வச்சுக்கக்கூடிய திமிரு எங்கிருந்து வந்துச்சு? அந்த கத்தியை பாத்தீங்களா? ஏதோ யதார்த்தமா ஏதோ காய்கறி வெட்ட போன கத்தியோ விறகு வெட்ட போன அருவாவில கிடையாது. கொலை செய்வதற்காகவே கூலி தொழிலாளிகள் கூலிப்படையினர் வைத்துக் கொள்ளக்கூடிய இருக்கக்கூடிய ஒரு பொருள் அந்த ஆயுதங்களை வச்சிருக்கான். அந்த ஆயுதங்கள் எங்கிருந்து கிடைச்சிச்சு? தொடர்ந்து கஞ்சாவுடைய புழக்கத்துல அவன் கொலை செய்வது கூட அவனுடைய மனநிலைக்கு தெரியல. பாவம், அவன் கீழே விட்டு வாங்குறவனுக்கு என்ன நடக்கிறது, ஏன் நம்மளை வெட்டுறான், அந்த அந்த என்ன அவன் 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 இருக்கக்கூடிய சிந்தனையை பார்க்கும்போது நெஞ்செல்லாம் வெடிக்குது. அப்படியே பரிதாபமா இருக்கு. ஒரு மனிதனை மனிதன் இந்த அளவுக்கு நாசம் செய்யக்கூடிய பூமியாக தமிழ்நாடு இருந்தா நம்மளை நம்பி பிழைப்பதற்கு வர்றவங்க எப்படி வருவாங்க? நாளைக்கு இதே மனநிலை அவங்களுக்கும் வந்துச்சுன்னா மீண்டும் ஒரு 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 மொழி வாரியான ஒரு இன ரீதியான கொலைகள் நடக்கணும், இன ரீதியான போர் நடக்கணும், அதில் மீண்டும் ஆட்சியை பிடிக்கலாம் திமுக நினைக்குதா? இதற்கு பின்னால் என்ன சதி இருக்குது? எந்த தைரியம் அவங்க அதை வீடியோ எடுத்து போடுவதற்கு பின்னால் இருக்கக்கூடிய தைரியம் என்ன?
இவங்களை கைது பண்ணாங்க, சுட்டுக் கொல்லுங்க. சிறார்கள் இருந்தா என்ன, மயிரா இருந்தா என்ன பண்ண போறாங்க அவங்க? சுடுங்க அவங்கள. கொடுமை இல்லையா இது? சாதாரண கொடுமையா இது? எப்படி இரவு நேரத்தில் பெண்கள் எப்படி போக முடியும்? ரயில்ல எப்படி மக்கள் பயணிக்க முடியும்? பீகாரை பாரு, ஊப்பிய பாரு, இதே விஷயம் யோகி ஆதித்யநாத்துடைய ஆட்சியில் நடந்துருச்சுன்னா இந்நேரம் நாலு பேர் பாடி வீட்டுக்கு போயிருக்கும். கஞ்சா விற்கிறவனு சேர்த்து வீட்டுக்கு போயிருப்பான். செய்வீங்களா நீங்க? விக்கிறவனே உங்க கட்சிக்காரனுடைய சார்ந்தவன் தானே இருக்கிறான். விக்கிறவனுக்கு பின்னாடியே காவல்துறை தானே லஞ்சம் வாங்கிட்டு இருக்கு. தெருவுக்கு தெரு கஞ்சா, மெடிக்கல் ஃபுல், நிறைய மெடிக்கல்கள்ல போதை ஊசி, எங்கு பார்த்தாலும் சாராயம். தமிழ்நாட்டுடைய அடுத்த எதிர்காலத்தை நினைக்கும் போது மிகவும் கொடூரமான எதிர்காலமாக இருக்கிறது. அடுத்த இருபது ஆண்டு காலம் கழிச்சு தமிழ்நாட்டுடைய இளைஞருடைய எதிர்காலத்தை இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை மீண்டும் மீண்டும் நாமெல்லாம் ஆதரிச்சுட்டு உட்கார்ந்துருந்தோம்னா என்ன நடக்கும்னே தெரியாது. அந்த அளவிற்கு இந்த பூமியை நாசம் செய்து விடுவார்கள். அந்த வீடியோவை பாருங்க. மனசாட்சி இருக்கக்கூடிய எல்லா திமுக காரன் வந்தாலும் பாரு, உன் வீட்டுல உன் பையனை கொண்டு போய் இந்த மாதிரி ஒரு நாலு அக்யூஸ்டுகள் வெட்டினாதான் அந்த வழி என்னன்னு உனக்கு தெரியும். இதை கட்சி ரீதியாக சிந்திக்க வேண்டாம். எந்த அளவிற்கு மனிதாபிமானம் இல்லாத ஒரு பூமியாக மாறி இருக்கிறது. போதைப் பொருள் எந்த அளவிற்கு தமிழ்நாடு முழுவதும் சரளமாக கிடைக்கிறது. இந்த சினிமாக்காரங்க, இன்னைக்கு இருக்கக்கூடிய திராவிட அரசியல்வாதிகள் எல்லோரும் சேர்ந்து தமிழகத்தின் தமிழன்னு சொன்னா அவமானப்படக்கூடிய நிலையை உண்டு செஞ்சிருவாங்க. மிகுந்த வேதனையாக இருக்குது. அந்த வெட்டுப்பட்ட அந்த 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 மகாராஷ்டிரா இளைஞனிடம் ஒரு தமிழனாக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அந்த குடும்பத்திற்கு மன்னிப்பு கேட்டுக்கிறேன். தலை குனிஞ்சு நிக்கிறோம், அசிங்கமா இருக்கு. வந்தாரை வாழ வைத்த பூமியாக இருந்த இந்த பூமி இன்னைக்கு ஒரு அப்பாவி இளைஞன் உழைப்பதற்கு பிழைப்பதற்கு வந்தவன எவ்வளவு கோரமான சாவு. இதுக்கு ஒவ்வொரு தமிழனும் வெட்கி தலைகுனி.